அனைவருக்கும் வணக்கம். நுண்ணறிவு தொடர் 3இல் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. என்னோட யூடியூப் சேனலுக்கு புதுசாக வாரவர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் தொடர்ச்சியாக போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஓகே, எந்த ஒரு அரச போட்டி பரீட்சையாக இருந்தாலும் நுண்ணறிவு என்கின்ற வினாப்பத்திரத்தில் வரக்கூடிய ஒரு வினா பந்தி அமைப்பு வினா. இந்த பந்தி அமைப்பு வினா மிகவும் இலகுவான முறையில் பதிலளிக்கக்கூடியதான ஒரு அமைப்பினை கொண்டிருக்கும். அதனை எவ்வாறு என நாங்கள் கற்றுக்கொள்கின்ற போது கேட்கப்படுகின்ற அனைத்து கேள்விகளுக்கும் சரியான விடையினை நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே அவ்வாறான ஒரு வினாவை நான் இன்று உங்களுக்காக எடுத்து வந்திருக்கின்றேன். இந்த வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிப்பது, எவ்வாறு தரப்பட்ட வினாக்களுக்கு இலகுவாக வேகமாகவும் விடையளிப்பது என்கின்ற ஒரு நுட்பத்தை நான் உங்களுக்காக சொல்ல இருக்கின்றேன். எனவே வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். ஓகே, பாருங்கள், வீடியோக்குள் போகலாம். இன்று கொண்டு வந்த வினாவை பார்ப்போம். பாடசாலை ஒன்றில் 6 ஆசிரியர்கள் பணியாற்றும் முறை இங்கு தரப்பட்டுள்ளது. மாறன், ரேவதி ஆகியோர் விஞ்ஞானத்தையும் ஆங்கிலத்தையும் கற்பிக்கின்றனர். திலகன், ரேவதி கணிதத்தையும் ஆங்கிலத்தையும் கற்பிக்கின்றனர். பரதன், கபிலன் ஆகியோர் தமிழையும் சமூக கல்வியையும் கற்பிக்கின்றனர். பரதன், அருணன் ஆகியோர் வரலாற்றையும் சமூக கல்வியையும் கற்பிக்கின்றனர். கபிலன் வரலாற்றையும் ஆங்கிலத்தையும் கற்பிக்கின்றார். இவ்வாறு ஒரு தகவல் தரப்பட்டுள்ளது. இந்த தகவலை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் பின்னர் கேட்கப்படுகின்ற வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். இங்கு 6 ஆசிரியர்களும் அவர்கள் கற்பிக்கின்ற 6 பாடங்களும் தரப்பட்டுள்ளது. எனவே அதற்கு நாங்கள் ஒரு அட்டவணையை போட்டுக்கொள்வதன் மூலம் இலகுவான முறையில் அணுக முடியும். இவ்வாறு ஒரு அட்டவணையை போட்டுக்கொள்வோம். மேலாக தமிழ், வரலாறு, கணிதம், சமூக கல்வி, ஆங்கிலம், விஞ்ஞானம் என்று அவர்கள் கற்பிக்கின்ற பாடத்தை போட்டுக்கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் மாறன், ரேவதி, கபிலன், அருணன், பரதன், திலகன் என 6 ஆசிரியர்களின் பெயர்கள் இவ்வாறு எழுதிக் கொள்ளுங்கள். இவ்வாறு ஒரு அட்டவணை நாங்கள் தயாரிக்கின்ற போது கேட்கப்பட்ட வினாக்கள் அனைத்திற்கும் மிக இலகுவாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். அங்கு தரப்பட்ட முதலாவது பாயிண்ட்ஸ், மாறன், ரேவதி ஆகியோர் விஞ்ஞானத்தையும் ஆங்கிலத்தையும் கற்பிக்கின்றனர். அவ்வாறு என்றால் மாறன், ரேவதி ஆகியோர் விஞ்ஞானத்தையும் ஆங்கிலத்தையும் கற்பிக்கின்றார்கள். மாறன் விஞ்ஞானம் ஆங்கிலம், ரேவதி விஞ்ஞானம் ஆங்கிலம் என முதலாவது தகவல் தரப்பட்டுள்ள அந்த தகவலை நாங்கள் பூர்த்தி செய்துவிட்டோம். இரண்டாவது தகவல், திலகன், ரேவதி கணிதத்தையும் ஆங்கிலத்தையும் கற்பிக்கின்றனர். திலகன், ரேவதி திலகன் கணிதம் ஆங்கிலம், ரேவதி கணிதம் ஆங்கிலம். ஓகே, மூன்றாவது தகவல், பரதன் கபிலன் ஆகியோர் தமிழையும் சமூக கல்வியையும் கற்பிக்கின்றனர். பரதன் கபிலன் தமிழையும் சமூக கல்வியையும், பரதன் தமிழையும் சமூக கல்வியையும் கற்பிக்கின்றனர். அதேபோல் கபிலன் தமிழையும் சமூக கல்வியையும், கபிலன் தமிழையும் சமூக கல்வியையும் கற்பிக்கின்றார்கள். நான்காவது வழங்கப்பட்ட தகவல், பரதன் அருணன் ஆகியோர் வரலாற்றையும் சமூக கல்வியையும் கற்பிக்கின்றனர். பரதன் வரலாறு சமூக கல்வி, அருணன் வரலாறு சமூக கல்வி. இறுதியாக வழங்கப்பட்ட தரவு, கபிலன் வரலாற்றையும் ஆங்கிலத்தையும் கற்பிக்கின்றான். கபிலன் வரலாற்றையும் ஆங்கிலத்தையும் கற்பிக்கின்றான். கபிலன் வரலாற்றையும் ஆங்கிலத்தையும் கற்பிக்கின்றான். எனவே இங்கு தரப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் நாங்கள் இந்த அட்டவணையை பூர்த்தி செய்திருக்கின்றோம். இனி வினாக்களுக்கு செல்வோம். முதலாவது கேட்கப்பட்ட வினா, பின்வரும் ஆசிரியர்களில் கூடுதலான எண்ணிக்கையில் பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர்கள். இங்கு கூடுதலான எண்ணிக்கையில் பாடங்களை கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் என்று பார்த்தால் மாறன் 2 பாடங்களையும், ரேவதி 3 பாடங்கள், கபிலன் 4 பாடம், அருணன் 2 பாடம், பரதன் 3 பாடம், திலகன் 2 பாடம். இங்கே கேட்கப்பட்ட வினா, அதிகமான பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர். அதிகமான பாடங்களை கற்பிக்கின்ற ஆசிரியர் 4 பாடம், கபிலன். இரண்டாவது கேள்வி, ஆசிரியர்கள் பின்வரும் பாடங்களிடையே கூடுதலான எண்ணிக்கையில் கற்பிக்கும் பாடம் எது? கூடுதலான எண்ணிக்கையில் கற்பிக்கின்ற பாடம் தமிழ், தமிழ் 2, வரலாறு 3, கணிதம் 2, சமூக கல்வி 3, ஆங்கிலம் 4, விஞ்ஞானம் 2. இப்போ இரண்டாவது வினா, அதிகமாக கற்பிக்கப்படுகின்ற பாடம் அதிக ஆங்கிலம். அப்போ இரண்டாவது வினாவுக்கான விடை ஆங்கிலம். மூன்றாவது வினா, பரதன் கபிலன் ஆகிய இருவரும் கற்பிக்கும் இரு பாடங்களும் எவை? பரதன் கபிலன், பரதன் கபிலன் ஆகிய இருவரும் கற்பிக்கின்ற பாடம் தமிழ், வரலாறு, சமூக கல்வி.
பரதன் கபிலன் ஆகிய இருவரும் கற்பிக்கின்ற பாடம் தமிழ், வரலாறு, சமூக கல்வி. தமிழ், வரலாறு, சமூக கல்வி. இங்கே தமிழ் தரப்படவில்லை, சமூக கல்வி வரலாறு வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே சமூக கல்வி வரலாறு. நான்காவது வினா, பின்வரும் ஆசிரியர்களிடையே குறைந்த எண்ணிக்கையான பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர். குறைவான பாடங்களை கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் என கேட்கப்பட்டிருக்கின்றது. அதிலே குறைவான பாடங்களை கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் மாறன், அருணன், திலகன். மாறன், அருணன், திலகன் என மூவரும் 2 பாடங்களை கற்பிக்கின்றார்கள். மாறன், அருணன், திலகன். எனவே இங்கு தரப்பட்டுள்ள விடை அருணன். எனவே அருணன் சரியான விடை. ஐந்தாவது இறுதியுமான வினா, பின்வரும் ஆசிரியர் சோடிகளிடையே சமூக கல்வி வரலாறு எனும் பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர்கள் யாவர்? சமூக கல்வி வரலாறு பாடங்களை கற்பிப்பவர்கள் சமூக கல்வி கபிலன், அருணன், பரதன் என மூவர் கற்பிக்கின்றார்கள். வரலாறு கபிலன், அருணன், பரதன். கபிலன், அருணன், பரதன் என மூவர் கற்பிக்கின்றார்கள். கபிலன், அருணன், பரதன். கபிலன், அருணன், பரதன். கபிலன், அருணன், பரதன். எனவே பரதன் கபிலன் என இங்கு தரப்பட்டுள்ளது. எனவே சரியான விடை பரதன் கபிலன். ஓகே, இவ்வாறு ஒரு பந்தி அமைப்பிலான வினாக்கள் 5 வினாக்களை மிக இலகுவாக எவ்வாறு செய்வது என உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். இந்த வினாக்களை அணுகுகின்ற முறை இவ்வாறு தான் அணுக வேண்டும். எனவே இவ்வாறு நாங்கள் தொடர்ச்சியாக பயிற்சிகளை மேற்கொள்கின்ற போது போட்டி பரீட்சையில் நிச்சயமாக வெற்றியடைய முடியும். எனவே நீங்கள் போட்டி பரீட்சையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.